Savukku சங்கருடன் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் சிலரே மிக நெருக்கமாக இருப்பதாக முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்திருப்பதாக சில மாதங்களுக்கு முன் செய்தி வெளியானது. இந்நிலையில்தான் யார் யார் எல்லாம் savukku சங்கருடன் தொடர்பில் இருந்தார்கள் என்ற விசாரணையில் போலீஸ் இறங்கியது. இதில் திமுகவின் மிக மூத்த அமைச்சர் ஒருவரின் பெயர் ரேடாரில் சிக்கியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் உதகை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜரான savukku சங்கரை ஒரு நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. 24 மணி நேரம் கஸ்டடி எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் அனுமதி வழங்கிய நிலையில் savukku சங்கரிடம் விடிய விடிய விசாரணை நடத்திய போலீசார் அவகாசம் முடிவதற்கு முன்பே அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இந்நிலையில் பல மணி நேர விசாரணையில் மீண்டும் மீண்டும் savukku சங்கரிடம் ஒரே கேள்வியே முன்வைக்கப்பட்டதாக அவருடைய வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். அதுதான் அமைச்சர் KN நேருவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, நேரில் அவரை சந்தித்துள்ளீர்களா என தொடர்ந்து கேட்ட காவல்துறை உண்மையை சொல்லிவிட்டால் இனி உங்கள் மீது எந்த வழக்கும் போட மாட்டோம் என போலீஸ் savukku சங்கரிடம் சொன்னதாக அவரின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.
எனது கட்சிக்காரர் savukku சங்கரிடம் நான் பேசினேன். நேற்று அவர்கள் கொடுத்த உத்தரவாதத்தின்படி அவரை சைபர் கிரைம் அலுவலகத்தில் தான் வைத்து விசாரிக்க வேண்டும் என்று நீதித்துறை நடுவர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு மாறாக காவல்துறை புதுமந்து காவல் நிலையத்திலே அவரை ஒரு இரவு முழுவதும் வைத்து மன ரீதியான சித்திரவதைக்கு அவரை உள்ளாக்கியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தொடர்ந்து காவல்துறையினர் யாருடைய உத்தரவையோ கேட்டு இப்போதைய அமைச்சர் KN நேருவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, நீங்கள் KN நேருவிடம் நேரில் சந்தித்திருக்கிறீர்களா, அல்லது அவருடன் நீங்கள் ஏதேனும் தொடர்பு வைத்திருக்கிறீர்களா, அவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம், இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சொல்லிவிட்டால் உங்களை மேலும் வழக்குகளில் நாங்கள் கைது செய்யாமல் உங்களை விட்டு விடுகிறோம். எனவே நீங்கள் kn Nehru, அமைச்சர் KN நேருவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று தொடர்ந்து இரவு முழுவதும் நள்ளிரவு 3 மணி வரை அவரை இதே கேள்வியை கேட்டு அவரை மனரீதியான சித்திரவதைக்கு உள்ளாக்கியிருக்கிறார்கள். அதற்கு என் கட்சிக்காரர் உண்மையை மட்டும் கூறியிருக்கிறார். அந்த பதில் என்ன என்பதை காவல்துறை எங்களிடம் சொல்லவில்லை. அதே போல நீங்கள் வெளியே வந்த பிறகு திமுகவிற்கு எதிராக எந்த கருத்தையும் நான் ஊடகத்திலே பேச மாட்டேன், இந்த ஆட்சிக்கு எதிராக எந்த கருத்தையும் நான் ஊடகத்தில் பேச மாட்டேன் என்று நீங்கள் உறுதியளிப்பதாக இருந்தால் உங்கள் மீது மீண்டும் புதிய வழக்குகளை இந்த அரசு தொடுக்காமல் இருக்கும். அல்லது நீங்கள் மீண்டும் திமுகவிற்கு எதிராக இந்த அரசுக்கு எதிராக பேசுவீர்களே ஆனால் உங்கள் மீது தொடர்ந்து பல்வேறு வழக்குகள் பாயும், பொய் வழக்குகள் பாயும் என்று நேரடியாகவே காவல்துறை மிரட்டி இருக்கிறது. மேலும் உதகையில் நாங்கள் போட்டிருக்கிற ஜாமீன் மனு வியாழக்கிழமை என்று விசாரணைக்கு வருகிறது. இந்த ஜாமீன் மனுவில் ஒருவேளை ஜாமீன் கிடைத்து விட்டால் இன்னும் மீதம் இருக்கின்ற வழக்குகளில் அவருக்கு பிடி வாரண்ட் கொடுத்து தொடர்ந்து அவரை கைது செய்யும் முயற்சியும் காவல்துறைகள் செய்து வருவதாக எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் செய்யும் இந்த நடவடிக்கைகள், savukku சங்கருக்கு எதிரான மனித உரிமை மீறல்கள், இது உச்சநீதிமன்ற தீர்ப்பையே நகைச்சுவையாக்குவதும் கேள்விக்குரியதாக்குவதாகவும் இருக்கிறது. இத்தகைய போக்கை தமிழக அரசு இந்த சர்வாதிகாரத்தனத்தை நிறுத்த வேண்டும். தமிழக காவல்துறையும் சட்டத்திற்கு உட்பட்டு savukku shankar அவர்கள் முறையாக நீதிமன்றத்தின் வாயிலாக அவர் வெளியே வருவதற்கு அவர்கள் கண்டிப்பாக உதவ வேண்டும்.
தமிழ்நாட்டின் முதல்வராக ஸ்டாலின் பொறுப்பேற்றது முதலேயே திமுக அரசை கடுமையாக விமர்சனம் செய்ததில் முன்னணியில் இருந்தவர் savukku shankar. இந்நிலையில் திமுகவை சேர்ந்த சில முக்கிய நிர்வாகிகளே savukku சங்கருடன் தொடர்பில் இருப்பதாகவும் பல ரகசிய தகவல்களை savukku சங்கரை பயன்படுத்தி கசிய விடுவதாகவும் உளவுத்துறை பல முறை எச்சரித்ததாக கூறப்பட்டது. இந்நிலையில் savukku shankar கைதை தொடர்ந்து அவருடைய செல்போன் உரையாடல்கள், கால் ஹிஸ்டரி, அவரது அலுவலகத்தில் கிடைத்த லேப்டாப், டாக்குமெண்ட்ஸ் என அனைத்தையும் சல்லடை போட்டு தேடி வரும் போலீஸ் யாரெல்லாம் savukku சங்கருடன் தொடர்பில் இருந்தார்கள் என்று ஆய்வு செய்து வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில்தான் அமைச்சர் KN நேருவுடன் என்ன தொடர்பு என்று காவல்துறையினர் விசாரித்ததாக savukku சங்கரின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ஆனால் இது திட்டமிட்டே அமைச்சர் KN நேருவின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் சிலர் பொய்யாக பரப்புவதாக கொந்தளிக்கின்றனர் அமைச்சர் KN நேருவின் ஆதரவாளர்கள்.